மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? ஆகஸ்ட் 5, 2021. மக்களை தேடி மருத்துவம் இந்த திட்டத்தை வந்து எங்க தொடங்கினாங்க? சாமனப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி. மக்களை தேடி மருத்துவம் இந்த திட்டத்தை எதுக்காக தொடங்கினாங்க? பொதுமக்களோட வீட்டுக்கு டைரக்டா போய் தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம். புதுமை பெண் திட்டம் என்னைக்கு கொண்டு வந்தாங்க? செப்டம்பர் 5, 2022. புதுமை பெண் திட்டத்தை எங்க தொடங்கினாங்க? சென்னை. புதுமை பெண் திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? உயர்கல்வியில பெண்களோட சேர்க்கையை அதிகரிக்க. நான் முதல்வன் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? மார்ச் 2022. நான் முதல்வன் திட்டம் எங்க தொடங்கினாங்க? கலைவாணர் அரங்கம், சென்னை. நான் முதல்வன் திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. வேர்களை தேடி திட்டம் எப்போ தொடங்கினாங்க? 24 மே 2023. வேர்களை தேடி திட்டத்தை எங்க தொடங்கினாங்க? சிங்கப்பூர். வேர்களை தேடி திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? வெளிநாட்டில் வாழ்ற நம்மளோட தமிழர்களை தமிழ்நாடு கூட்டு வந்து நம்மளோட கலாச்சார பண்பாடுகளெல்லாம் சுத்தி காமிச்சு ஒரு கலாச்சார மேம்பாடை வந்து ஏற்படுத்துக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் எப்போ தொடங்கினாங்க? அக்டோபர் 27, 2021. இல்லம் தேடி கல்வி திட்டம் எங்க தொடங்கினாங்க? விழுப்புரம் மாவட்டம் முதலியார்குப்பம். இல்லம் தேடி கல்வி திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? கொரோனா காலகட்டத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கிற மாணவர்களுக்கு கற்றல் இடைவெளியை குறைக்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் எப்போ தொடங்கினாங்க? டிசம்பர் 18, 2021. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தை எங்க தொடங்கினாங்க? செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி. இந்த திட்டத்தை எதுக்காக தொடங்கினாங்க? விபத்தில் ஏற்படுற உயிரிழப்பை குறைக்க, விபத்து ஏற்பட்ட முதல் 48 மணி நேரத்துக்குள்ள கட்டணமில்லா உயிர் காக்கும் அவசர சிகிச்சைக்காக இந்த திட்டம் தொடங்கினாங்க. மிஷன் இயற்கை திட்டம் எப்போ தொடங்கினாங்க? நவம்பர் 28, 2022. இந்த மிஷன் இயற்கை திட்டத்தை எந்த துறை நிர்வகிக்குது? தமிழ்நாடு கல்வித்துறை மற்றும் இயற்கை இந்தியாவிற்கான உலகளாவிய நிதியம். மிஷன் இயற்கை திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? அரசு பள்ளிகள், வீடுகள் மற்றும் சமூகங்களின் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் செயல்பாடு மேம்படுத்த. பசுமை தமிழ்நாடு திட்டம் எப்போ தொடங்கினாங்க? செப்டம்பர் 24, 2022. பசுமை தமிழ்நாடு திட்டம் எங்க தொடங்கினாங்க? வண்டலூர் உயிரியல் பூங்கா, செங்கல்பட்டு மாவட்டம். பசுமை தமிழ்நாடு திட்டத்தை எந்த துறை நிர்வகிக்குது? சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை. பசுமை தமிழ்நாடு திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? தமிழ்நாடோட மொத்த பரப்பளவுல ஏறக்குறைய 23.98% தான் காடுகள் இருக்கு. அந்த சதவீதத்தை 33% உயர்த்ததுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எண்ணும் எழுத்தும் திட்டம் எங்க தொடங்கினாங்க? அழிஞ்சிவாக்கம், திருவள்ளூர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எங்க தொடங்கினாங்க? மதுரை ஆதிமூலம் மாநகராட்சி பள்ளி. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எங்க விரிவாக்கம் பண்ணாங்க? திருக்குவளை. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் எங்க தொடங்கினாங்க? மதுரை. குட்டி காவலர் திட்டம் எங்க தொடங்கினாங்க? கோயம்புத்தூர். மக்களை தேடி ஆய்வகம் திட்டம் எங்க தொடங்கினாங்க? கன்னியாகுமரி. கல்வியும் காவலும் திட்டம் எங்க தொடங்கினாங்க? பெரம்பலூர். புதுமை பெண் திட்டம் எங்க தொடங்கினாங்க? சென்னை. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் எங்க தொடங்கினாங்க? மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு. இல்லம் தேடி கல்வி திட்டம் எங்க தொடங்கினாங்க? முதலியார் குப்பம், விழுப்புரம். குழந்தையின் வாழ்வில் முதல் 1000 நல்நாட்கள் திட்டம் எங்க தொடங்கினாங்க? ராணிப்பேட்டை. உழவன் செயலி எப்போ தொடங்கினாங்க? ஏப்ரல் 5, 2018. ஸ்மார்ட் காவலர் செயலி எப்போ தொடங்கினாங்க? அக்டோபர் 16, 2022. திருக்கோயில் செயலி எப்போ தொடங்கினாங்க? மே 18, 2023. தமிழ் நிலம் செயலி எப்போ தொடங்கினாங்க? செப்டம்பர் 2022. காவல் உதவி செயலி எப்போ தொடங்கினாங்க?
ஏப்ரல் 4, 2022. உழவன் செயலி எதுக்காக தொடங்கினாங்க? அரசின் வேளாண்மை குறித்த நடவடிக்கைகள் தகவல்கள் பெற. ஸ்மார்ட் காவலர் செயலி எதுக்காக தொடங்கினாங்க? காவல்துறை ரோந்து பணியை நவீனப்படுத்த. திருக்கோயில் செயலி எதுக்காக தொடங்கினாங்க? தல வரலாறு, கட்டண விவரங்கள், திருவிழாக்கள், கோயில் திருப்பணிகளுக்கு நன்கொடை அளித்தல் போன்ற பல தகவல்கள் பெற. தமிழ் நிலம் செயலி எதுக்காக தொடங்கினாங்க? நில ஆவணங்கள், வரைபடங்கள், பட்டா நகல்கள் மற்றும் நில அளவை விவரங்களை எளிதில் பெற. காவல் உதவி செயலி எதுக்காக தொடங்கினாங்க? காவல்துறையின் உதவி பெற, குறிப்பாக பெண்களுக்கு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அவசர எச்சரிக்கை அனுப்ப. கூகுள் ரீட் அலாங் செயலி எப்போ தொடங்கினாங்க? மே 2022. கூகுள் ரீட் அலாங் செயலியை எந்த துறை ஆரம்பிச்சது? தமிழ்நாடு கல்வித்துறை மற்றும் கூகுள் நிறுவனம். கூகுள் ரீட் அலாங் செயலியை எதுக்காக தொடங்கினாங்க? சம்மர் ஹாலிடேஸ்ல மாணவர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த செயலி தொடங்கினாங்க. ட்ராக் கேடி செயலி எப்போ தொடங்கினாங்க? 25 நவம்பர் 2022. ட்ராக் கேடி செயலியை தொடங்கி வச்சவர் யாரு? டிஜிபி சைலேந்திர பாபு. ட்ராக் கேடி செயலியை எதுக்காக தொடங்கினாங்க? ரவுடிகளை கண்காணிக்கிறதுக்கும் குற்றவாளிகளோட லிஸ்ட்டை வந்து டிஜிட்டல் மயமாக்கிறதுக்கும் இந்த செயலி கொண்டு வந்தாங்க. பாதம் பாதுகாப்போம் திட்டத்தோட அரசாணை எப்ப வெளியிட்டாங்க? 28/10/2024. பாதம் பாதுகாப்போம் திட்டம் எங்க தொடங்கினாங்க? சென்னை. பாதம் பாதுகாப்போம் திட்டம் எதுக்காக தொடங்கினாங்க? சக்கரை நோயால் ஏற்படுற பாதிப்புகளை முன்கூட்டியே கண்டறிஞ்சு கால்களை பாதுகாக்க இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம் என்றது எந்த ஒரு திட்டத்தின் பகுதி? மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தோட ஒரு பகுதி தான் இந்த திட்டம். தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? ஜனவரி 10, 2024. தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எங்க தொடங்கினாங்க? திருவள்ளூர் மாவட்டம் தொடுகாடு பகுதியில் இருக்கிற ஹுண்டாய் மோபிஸ் என்ற தொழிற்சாலையில் வந்து இந்த திட்டம் தொடங்கினாங்க. தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டத்தை யார் தொடங்கினாங்க? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன். தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டத்தை எதுக்காக தொடங்கினாங்க? தொழிற்சாலை வேலை செய்யற தொழிலாளர்களுக்கு தொற்றா நோய்களான நீரிழிவு, ரத்த கொதிப்பு போன்ற நோய்களுக்கு பரிசோதனை செஞ்சு சிகிச்சை அளிக்கிறதுக்காக இந்த திட்டம் தொடங்கினாங்க. இந்த திட்டத்தின் மூலமா எத்தனை தொழிலாளர்களுக்கு பரிசோதனை செய்ய இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க? மாதம் 8 லட்சம் தொழிலாளர்களுக்கு. வீரா மீட்பு வாகனம் எப்போ தொடங்கினாங்க? செப்டம்பர் 8, 2023. வீரா என்பதன் விரிவாக்கம் என்ன? Vehicle for Extrication in Emergency Rescue and Accidents. வீரா மீட்பு வாகனம் எதுக்காக கொண்டு வந்தாங்க? அவசர கால மீட்பு மற்றும் விபத்துகளில் இருந்து மீட்கும் வாகனம். இந்த வீரா மீட்பு வாகனம் யாரால் செயல்படுத்தப்படுகிறது? சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை. ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம் எப்போ தொடங்கினாங்க? 21 மே 2022. ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம் எங்க தொடங்கினாங்க? தொட்டபெட்டா ஊராட்சி முத்தோரை குழந்தைகள் மையம், நீலகிரி மாவட்டம். ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தால பயனடைறவங்க யாரு? 6 மாதம் முதல் 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள். ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தோட நோக்கம் என்ன? ஊட்டச்சத்து தேவைப்படுற குழந்தைங்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து திட்டம், சிறப்பு சிகிச்சை மற்றும் ஊட்டச்சத்து உணவு. ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? ஜூலை 6, 2024. ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் எங்க தொடங்கினாங்க? தலைமைச் செயலகம், சென்னை. ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டத்தோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி அளிக்கிறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் எந்த அமைப்பால பயிற்சி கொடுக்கப்படுது? அப்புறம் யார் இதுல பயிற்சி பெறாங்க? இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாட்டு கிளையில் இருக்கிற 42,000 மருத்துவர்கள் மூலம் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சிபிஆர் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் எப்ப தொடங்கினாங்க? 27 அக்டோபர் 2022.
நட்புடன் உங்களோட மனநல சேவை திட்டம் எங்க தொடங்கினாங்க? சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகம். நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டத்தோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டின் அனைத்து மருத்துவ மையங்களிலும் மனநல ஆலோசனை. இந்த திட்டம் எங்க செயல்படுத்தப்படுகிறது? ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வரை. நட்புடன் உங்களோட மனநல சேவை திட்டத்தோட உதவி மைய எண் எது? 14416. நட்புடன் உங்களோட மனநல சேவை திட்டத்தின் மூலமா எதற்கு தீர்வு காணப்படும்? மன அழுத்தத்துக்கு ஆளானவங்க தங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காணத்துக்கு இந்த திட்டம் உதவும். கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் 102 எப்போ தொடங்கினாங்க? 19 ஆகஸ்ட் 2024. எந்த துறை சார்பில் 102 மருத்துவ சேவை எண் மையம் தொடங்கப்பட்டது? மக்கள் நல்வாழ்வுத்துறை. இந்த சேவை மையத்துல மொத்தம் எத்தனை ஆலோசகர்கள் இருக்காங்க? 50. இந்த திட்டத்தின் மூலமா ஒரு கர்ப்பிணியை எத்தனை முறை தொடர்பு கொள்வாங்க? 5 முறை. எத்தனை சதவீதம் அனைவரிடமும் உடல்நலம் குறித்த விவரங்கள் பெறப்படும்? 100%. 2023-24 புள்ளி விவரப்படி தமிழகத்தில் 1 லட்சம் பிரசவத்துக்கு எத்தனை உயிரிழப்பு நடக்குது? 45.5. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மற்றும் இடம்? 4 நவம்பர் 2023, முத்துலட்சுமி பூங்கா, அடையாறு, சென்னை. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தை தொடங்கி வச்சவர் யாரு? துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். அனைத்து மாவட்டத்திலும் இது எத்தனாவது நடைபாதை? எட்டாவது. தினமும் 30 நிமிஷம் நடைபயிற்சியால எத்தனை நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு மாணவர்களுக்கு எடுத்துரைப்பாங்க? 20. இதற்கான விழிப்புணர்வு யாருக்கு வழங்கப்படும்? பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு. சிற்பி திட்டம் எப்போ தொடங்கினாங்க? 14 செப்டம்பர் 2022. சிற்பி அப்படின்றதோட விரிவாக்கம் என்ன? Students in Responsible Police Initiatives. சிற்பி திட்டத்தோட நோக்கம் என்ன? மாணவர்களுக்கிடையே ஒழுக்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும், இதன் மூலம் அவங்க வந்து எதிர்காலத்தில் வந்து குற்றச்செயல் ஈடுபடாமல் தடுக்கவும் இந்த திட்டம் தொடங்கினாங்க. இந்த சிற்பி திட்டம் வந்து யாருக்கானது? கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்ந்த எயிட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் வந்து எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? ஜனவரி 9, 2023. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டத்தோட நோக்கம் என்ன? பள்ளி தூய்மை திட்டம். விழுதுகள் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மற்றும் இடம் எது? 9 ஜனவரி 2024, சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையம். விழுதுகள் திட்டத்தோட நோக்கம் என்ன? அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து தங்களுடைய பள்ளிக்கு வந்து உதவிகள் செய்யறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் தொடங்கப்பட்ட நாள் இது? 19 டிசம்பர் 2022. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் இதனோட வேறு பேர் என்ன? நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் இதனோட தலைவர் யாரு? வேணு சீனிவாசன், டிவிஎஸ் மோட்டார் சேர்மன். நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் இதோட தூதுவர் யாரு? கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த். நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷனோட நோக்கம் என்ன? அரசு பள்ளிகளை மேம்படுத்த பல்வேறு மக்களின் உதவி. இந்த திட்டத்துக்கு முதல் கட்டமா முதல்வர் மு.க. ஸ்டாலின் எவ்வளவு கொடுத்தாரு? 5 லட்சம் ரூபாய். புற்றுநோய் பரிசோதனை திட்டம் எப்போ தொடங்கினாங்க? ஜனவரி 2024. புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தின் மூலமா பயனடைறவங்க யாரு? 18 வயசுக்கு மேல.